அனைவருக்கும் வணக்கம். செட்டு தேர்வு, மாநில தகுதி தேர்வு 2024ஆம் ஆண்டு அறிக்கை சமர்ப்பித்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் 20/3/2024இல் வெளியிட்டது. இணைய வழி வழியாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. தேர்வுக்கான தேதியும் அறிவிக்கப்பட்டது. பின்னர் நிறுத்தி வைக்கப்பட்டு பின்னர் தெரிவிக்கப்படும் என சொன்னாங்க. எப்போ வரும் எப்போ வரும்னு எல்லாரும் காத்துட்ருந்தோம். இடைவிடாமல் படிச்சுட்டே இருங்க. இதோ விரைவில் வந்துவிட்டது. 17/12/2024இன் படி மாநில தகுதி தேர்வினை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதுபோல் UGC வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்தது. மாநில தகுதி தேர்வு வருகிற 2025 மார்ச் மாதம் 6, 7, 8 மற்றும் 9 தேதிகளை நடைபெறும் அப்படின்னு CBT computer based test அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. மாநில தகுதி தேர்வு டிஆர்பிக்கு வந்திருக்கு. அது கம்ப்யூட்டர் பேஸ்டு CBT அப்படின்னு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு மார்ச் 2025இல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மார்ச்சுங்கிறது இன்னும் ஒரு இன்னைக்கு இப்போ தேதி 14ங்களா, இந்தாண்ட இன்னும் ஒரு 14 நாள் தான் இருக்குது. இந்தாண்ட ஒரு 4 நாள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 நாளில் தேர்வு நடத்தப்படும். ஹால் டிக்கெட்டு அதே போல் 7 நாளைக்கு முன்னாடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. படிச்சுட்ருக்கிறவங்க விரைவாக படிச்சுட்டே இருங்க. திருப்புதல் வேகமாக செய்யுங்க. கண்டிப்பாக இந்த திரவ தேர்வு நடத்திடுவாங்க அப்படின்னு முடிவாக இருக்குது. 14/2/2025 இன்றைக்கி இதை TRB board வெளியிட்டிருக்கிறாங்க. தேர்வுக்கு முன்னாடி 7 நாளைக்கு முன்னாடி ஹால் டிக்கெட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.